இந்த காம்போ மட்டும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்க இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்துறோம். டென் இயர்ஸ் வாரண்டியில் ஒரு ஃப்ரிட்ஜ் வந்துடும். இது கூட டென் இயர்ஸ் வாரண்டியில் வந்து ஒரு வாஷிங் மிஷின் வந்துடும். நைன்டி பர்சன்ட் டீக் வுட்ல வந்து உங்களுக்கு காட் வந்துடும். ஃபோர் இன்ச் மேட்ரஸ் வந்துடும். அது கூட ரெண்டு பில்லோ வந்துடும். இது இல்லாம உங்களுக்கு ஒரு டிவி கேபினட் வந்துடும். இருபத்தி நாலு இன்ச்சில் ஒரு டிவி வந்துடும். இது இல்லாம பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டர் ஒன்று கொடுத்துட்றோம். இது இல்லாம ஒரு டிவி ஸ்டாண்டு வந்துடும். தீபாவளி டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஆஃபர் போட்டோம். ஆஃபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சைடில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ரெஸ்பான்ஸுக்காக அதே மாதிரி ஒரு பெஸ்ட் ஆஃபராக கொடுக்கணும்னு சொல்லி தான் இந்த ஆஃபர் காமிக்க போகிறோம், இந்த காம்போ காமிக்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி பர்சன்ட் டீக் வுட்ல வந்து உங்களுக்கு காட் வந்துடும். ஃபோர் இன்ச் மேட்ரஸ் வந்துடும். அது கூட ரெண்டு பில்லோ வந்துடும். இது இல்லாமல் உங்களுக்கு ஒரு டிவி கேபினட் வந்துடும். இருபத்தி நாலு இன்ச்சில் ஒரு டிவி வந்துடும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் தேட்டர் ஒன்று கொடுத்துட்றோம். இது இல்லாமல் ஒரு டிவி ஸ்டாண்டு வந்துடும். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் வாரண்டியில் ஒரு ஃப்ரிட்ஜ் வந்துடும். இது கூட டென் இயர்ஸ் வாரண்டியில் வந்து ஒரு வாஷிங் மிஷின் வந்துடும். இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா three plus one plus one sofa set வந்துடும். ஒரு டீபாய் வந்துடும். ஒரு கிரைண்டர் வந்துடும். ஒரு மிக்சி வந்துடும். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துடும். ஒரு டூ டோர் வார்ட்ரோப் வந்துடும். அது கூட பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு மூணுல டைனிங் டேபிள் வந்துடும். எல்லாமே நாலு சேரோட உங்களுக்கு டைனிங் டேபிள் வந்துடும். உங்களுக்கு ஒரு கேஸ் ஸ்டவ் வந்துடும். சப்போஸ் கேஸ் இல்லைன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் ஸ்டவ் வந்துடும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக் ஸ்டவ்வால் வந்து மூணு வெரைட்டி ப்ரைஸில் வந்துடும். அது கூட வந்து ஒரு அயன் பாக்ஸ் வந்துடும். மூணு லிட்டர் குக்கர் வந்துடும். ஒரு இட்லி ஸ்டவ் வந்துடும். ஒரு சீலிங் ஃபேன் வந்துடும். இது இல்லாமல் ஒரு ஃப்ளாஸ்க் வந்துடும். இந்த இருபத்தி மூணு பொருளுமே சேர்ந்து எல்லாமே உங்களுக்கு பிராண்டாக இருபத்தி மூணு பொருளுமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் நோ கேரண்டி நோ வாரண்டி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம டூ இயர்ஸ் எல்லா பொருளுக்குமே உங்களுக்கு வாரண்டியோட வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இது அத்தனையுமே வந்து நம்ம கொடுத்துட்றோம். இந்த இருபத்தி மூணு பொருளுமே உங்களுக்கு கொடுத்துட்றோம். இந்த காம்போ மட்டும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்துட்றோம். இதுக்கும் பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எங்கள் ஷோரூம் COIMBATORE TIRUPUR இருக்கு இல்லைங்களா, அங்கே இல்லாமல் நீங்கள் வேற எந்த ஊரில் இருந்தீங்கனாலும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த இயர் அண்ட் ஆஃபருக்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குயின் சைஸ் காட்டு, மேட்ரஸ், ரெண்டு பில்லோ, ஒரு த்ரீ சீட் சோஃபா, ஒரு டூ டோர் வார்ட்ரோப்பு, ஒரு ட்ரெஸ்ஸிங். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு சீலிங் ஃபேன் வந்துருன்னா ஒரு அயன் பாக்ஸ் வந்துடும். ஒரு மூணு லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குக்கர் வந்துடும். ஒரு கேஸ் ஸ்டவ் வந்துடும். இது அத்தனையும் சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது டு நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வரும்னா நம்ம வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த பத்து பொருளுமே வந்து நம்ம கொடுக்குறோம்னா இந்த பொருள் உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு வேணும்னா வெறும் மூணாயிரம் ரூபாய் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடுக்கு ஹோம் டெலிவரியாக பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். வெறும் COIMBATORE TIRUPUR மட்டும் கிடையாதுங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்க இருந்தீங்கனாலும் பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐயாக வந்து நம்ம இதை கன்வெர்ட் பண்ணி கொடுத்தலாம். நான் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறேகால் ரப்பர் வுட் டிசைனர் காட் பார்க்க போறோம்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறேகாலில் காட்டு under box eight inch spring மேட்ரஸோட வந்துடும்னா சப்போஸ் உங்களுக்கு எயிட் இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வேணான்னீங்கன்னா உங்களுக்கு ஆறு இன்ச்சில் ஆர்த்தோ பெட் வந்து கொடுத்துக்கலாம். வெறும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து காட்டு மேட்ரஸோட கொடுத்துறோன்னா இந்த காட்டு வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு மட்டுமே முப்பத்தெட்டாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம காட்டு உங்களுக்கு எயிட் இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ், அப்படி இல்லைன்னா ஆறு இன்ச்சு ஆர்த்தோ பெட்டோட சேர்த்தியே உங்களுக்கு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம வந்து இந்த காட்டை வந்து கொடுக்குறோம்னா இதுக்கும் பஜாஜில் இசிஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் பஜாஜில் இசிஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். எங்கள் ஷாப் COIMBATORE TIRUPUR நீங்கள் எங்கே பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும் இதே ரேட்டுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்கண்ணா. ஆனால் இந்த காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீகோ பெயிண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது லக்ஸுரி காருக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுற பெயிண்ட் தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஏன் யூஸ் பண்ணோம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் மாதிரி ஆயிரும்னா டெமோக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தண்ணி இப்படி ஊற்றுனீங்கனாலும் உங்களுக்கு தண்ணி ஒரு சொட்டும் கூடி அதில் படாதுன்னா வாட்டர் ப்ரூஃப் மாதிரி அப்படியே இருக்கும். அழகாக நீங்கள் தொடச்சிக்கலாம். நீட்டாக தொடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் மாதிரி ஆயிரும்னா. இந்த காட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வெரைட்டி வந்துரும்னா இந்த மாதிரி வெரைட்டி வரும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ஆர்ச் வெரைட்டியும் வந்துரும்னா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் நம்ம சர்வீஸ் வாரண்டி வந்து நம்ம கொடுத்துட்றோம்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோம் டெலிவரியாக பண்ணிக்கலாம். இந்த காட்டு உங்களுக்கு வேணும்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாங்கண்ணா. ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கார்விங் டிசைன்னா இந்த கார்விங் எங்கெங்கே பார்ட்டிஷன் வந்திருக்கும் இந்த பார்ட்டிஷன் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீ குட்ல வந்து பண்ணியிருக்கோங்கண்ணா. இந்த கார்விங் டிசைனு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஷனோட வந்துடும். ஆறுக்கு ஆறேகால் கிங் சைஸ் காட்டு. இதுக்கும் வந்து எயிட் இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸோட வெறும் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுக்குறோங்கன்னா. வெளி மார்க்கெட்டில் இந்த காட்டு வந்து எடுத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தி மூணு ரூபா வரும்னா நம்ம காட்டு மேட்ரஸ் எல்லாமே சேர்த்து வெறும் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோங்கன்னா. இதுக்கும் உங்களுக்கு வந்து சிக்ஸ் இன்ச் ஃபோம் மேட்ரஸ் வேணும்னா ஃபோம் மேட்ரஸ் மாற்றிக்கலாம். இல்லை எயிட் இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எல்லாருமே வெளியில் போனல் ஸ்ப்ரிங் போட்டு ஸ்ப்ரிங் மேட்ரஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங் மேட்ரஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு ஸ்ப்ரிங் மேட்ரஸே வந்துரும்னா இது ரெண்டுமே சேர்த்து முப்பத்தி நாலு. இதுக்கும் வந்து பஜாஜில் இசிஎம்ஐயா ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணிக்கலாம்னா நம்ம ஷாப் COIMBATORE TIRUPUR நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலும் இதே ரேட்டுக்கு எடுத்துக்கலாங்கன்னா. இந்த காட்டு உங்களுக்கு வேணும்னா வெறும் மூணாயிரம் ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு ஹோம் டெலிவரியை நம்ம கொடுத்துடலாம். நான் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறுகளில் கிங் சைஸில் ஃபுல் டீ கூட்டில் காட்டுங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த காட்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஆறுக்கு ஆறேகால் காட்டு எயிட் இன்ச்சு ஸ்ப்ரிங் மேட்ரஸோட கொடுத்துட்றோம். இதில் என்ன விஷயம்னா வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் எம்எம் எயிட் எம்எம் தான் பலகை போட்டிருக்காங்கன்னா நம்ம முக்கால் இன்ச்சில் வந்து உங்களுக்கு பலகை போட்டிருக்கோம். நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கலாம். எயிட்டீன் எம்எம் திக்னஸில் வந்து உங்களுக்கு வந்து பலகை வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீ கூட்டில் வந்து உங்களுக்கு காட்டு மேட்ரஸ் ரெண்டு பில்லோவோட சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வெரைட்டி டிசைன் இருக்குது. இந்த மாதிரி டிசைனும் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் மாதிரி டிசைன் வேணாலும் ஃப்ளவர் மாதிரி டிசைனும் போட்டுக்கலாம்னா இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் நாற்பத்தெட்டு ரூபா நாற்பத்தொம்பது ரூபா வரும். நம்ம வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரிக்கு வெறும் மூணாயிரம் ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் COIMBATORE நீங்கள் எந்த ஷாப்பில் எடுத்தீங்கனாலும் இதே ரேட்டுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்னா.
இந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சோஃபா வாங்க வேண்டாம், திவான் வாங்க வேண்டாம், காட்டு வாங்க வேண்டாம், மேட்ரஸ் வாங்க வேண்டாம், உங்கள் வீடு சின்னதாக இருக்குன்னு எந்த கவலையும் வேண்டாம். அதே மாதிரி பேச்சுலருக்கு இது எல்லாத்துக்குமே இந்த ஒரே ஒரு சோஃபா கம்பர்ட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பேர் ஸ்லீப்பிங் யூஸ் பண்ணிக்கலாம், ப்ளஸ் திவானா யூஸ் பண்ணிக்கலாம், மூணு பேர் வந்து ரிலாக்ஸாக உட்காந்துக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு வந்து இதில் வந்து ஃபோல்டிங் ஹெட்ரெஸ்ட்டும் கொடுத்துருக்கோம். இதுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியாகவும் இந்த ப்ராடக்ட் வந்து கொடுத்துக்கலாம். வெறும் பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரியோட இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். ப்ளஸ் இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் COIMBATORE மட்டும் இல்லை, ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட கொடுத்துறோம். சில இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா three plus one plus one sofa செட்டுங்க. Mini பியூன்னு இதுக்கு பேர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோக் மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபார்ட்டி டூ டென்சிட்டியில் ஃபோம் யூஸ் பண்ணியிருக்கோம். பேக்கெட் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணியிருக்கோம். கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணால் ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளோக் மெட்டீரியலில் போட்டிருக்கோம். இதில் வந்து டஸ்ட் ப்ரூஃப் மெட்டீரியலில் போட்டிருக்கோம். இதுக்கும் உங்களுக்கு ஃபார்ட்டி டூ டென்சிட்டியும் உங்களுக்கு பேக்கெட் ஸ்ப்ரிங்கும் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். மகாகனி மரம் யூஸ் பண்ணியிருக்கோம். Full and full chemical treat பண்ணியிருக்கோம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். இது மார்க்கெட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு three plus one plus one colour customise பண்ணி நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. ஆனால் இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்ட் ஃபுல்லாகவே ரெக்ரானில் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோங்கண்ணா. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு ஃபார்ட்டி டூ டென்சிட்டி ஃபோம் போட்டு கலர் கஸ்டமைஸ் பண்ணி three plus one plus one colour customise பண்ணி வெறும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம டெலிவரி பண்ணிடலாம். ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பியூவில் வந்து எஸ் ஹேண்டில் வச்ச மாதிரி ஒரு மாடல்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி டென்சிட்டியில் வந்து உங்களுக்கு ஹார்ட் ஃபோம் கொடுத்துருக்கோங்கன்னா ப்ளஸ் பேக்கேஜ் ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம். ரெஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட்டில் வந்து நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னா டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். வெளி மார்க்கெட்டில் வந்து முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் இந்த ப்ராடக்ட் போயிட்டு இருக்குன்னா நம்ம வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு three plus one plus one sofa set வந்து கொடுக்குறோங்கன்னா இதுக்கும் டூ இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோங்கண்ணா. ஒரு லக்ஸரி சோஃபா செட்னா பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேலஸில் இருக்கிற மாதிரி சோஃபா இருக்குங்கண்ணா. இது வந்து three plus one plus one வந்து ரெஸ்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலையன்ஸ் ரெக்ரான் வந்து போட்டிருக்கோம். கீழே வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு சூப்பர் சாஃப்ட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்னா இதில் வந்து டபுள் கலரில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒன்று ஃப்ளோக் மெட்டீரியல், ஒன்று ஜூட் மெட்டீரியல்னா இந்த ப்ராடக்ட் வெளி மார்க்கெட்டில் முப்பத்தெட்டாயிரம் முப்பத்தொம்பதாயிரம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நம்ம வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு three plus one plus one வந்து சோஃபா செட் கொடுத்துட்றோம். கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட பஜாஜில் ஈஸி இஎம்ஐயா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயா நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம். நான் இப்போ பார்க்க போகிறது three plus one plus one three part sofa செட்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரானில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். கீழே வந்து ஃபார்ட்டி டூ டென்சிட்டி ஃபோமும் உங்களுக்கு பேக்கெட் ஸ்ப்ரிங்கும் யூஸ் பண்ணியிருக்கோம்னா இந்த ப்ராடக்ட் வந்து வெளி மார்க்கெட்டில் வந்து இருபத்தெட்டு ரூபா முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு இந்த three plus one plus one வந்து கொடுத்துருக்கோங்கண்ணா. நான் இப்போ பார்க்க போகிறது வந்து புக்காட்டி செட்டுங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா three plus one plus one வந்துடும். உங்களுக்கு கப் ஹோல்டர் வந்துரும்னா, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் ஹெட்ரெஸ்ட் வந்துடும். ரெஸ்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெக்ரானில் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் இது கூட வந்து ஒரு க்யூட்டாக ஒரு டீப்பாயும் வந்துரும்னா, டீப்பாயில் கிளாஸும் வந்துடும். இது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, நம்ம வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு three plus one plus one கொடுத்து ஒரு டீப்பாய் கொடுத்து அதுக்கு கிளாஸும் கொடுத்துறோன்னா, கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட கொடுத்துறோம். இப்போ பார்க்கறது ஒரு க்யூட்டாக அழகான சோஃபானா உங்களுக்கு லக்ஸுரி மாடலாக இருக்கும். உங்களுக்கு சின்ன வீடாக இருந்தாலும் சின்ன ரூமாக இருந்தாலும் இந்த சோஃபா வந்து நம்ம போட்டுக்கலாம்னா வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட. வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் போயிட்டு இருக்குன்னா, நம்ம வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து இது வந்து மேஜிக் ஃப்ளோக் போட்டிருக்குங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரெண்டாவது ரெஸ்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சாஃப்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ டென்சிட்டியில் வந்து உங்களுக்கு ஃபோம் போட்டுருக்காங்க. ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வெறும் பதினாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு three plus one plus one வந்து டஸ்ட் ப்ரூஃபில் வந்து உங்களுக்கு வந்து ஃப்ளோக் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணியிருக்கணும். இதுக்கும் கீழே வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணியிருக்கோம். தேர்ட்டி டூ டென்சிட்டியில் வந்து ஃபோம் யூஸ் பண்ணியிருக்கணும். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட நம்ம கொடுத்துடலாம். இப்போ பார்க்க போகிறது ஹை பேக் ஹெட்ரஸ் சோஃபா செட்டுங்கன்னா இதில் வந்து three plus one plus one வந்து dust proof water proof flock material வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம்னா, சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூட் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கும் தேர்ட்டி டூ டென்சிட்டியில் ஃபோம் போட்டு பேக்கெட் ஸ்ப்ரிங்கோட உங்களுக்கு வெறும் ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு three plus one plus one கொடுக்குறோன்னா, இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணால் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னா டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட கொடுத்துடலாம். ஆனால் இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபானா இது வந்து த்ரீ பார்ட் கார்னர்னா இதில் மெட்டீரியல் என்ன போட்டிருக்குன்னா dust proof water proof material வந்து போட்டிருக்காங்கன்னா கீழே வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் கொடுத்து ஃபார்ட்டி டூ டென்சிட்டியில் ஃபோம் போட்டிருக்கோம். Two plus two plus single plus corner வந்து உங்களுக்கு வந்துடும். வெளி மார்க்கெட்டில் இருபத்தெட்டு ரூபா முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நம்ம வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். இந்த மாதிரி ப்ராடக்ட்டுக்கும் நம்ம ஈஸி இஎம்ஐயாக பஜாஜில் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணால் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த மாடலு இதுலேயே வந்து உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா எந்த மாதிரி டிசைன் பண்ணீங்கனாலும் வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துடலாம்னா. ஆனால் இது வந்து த்ரீ பார்ட்னா இதுலேயே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி டூ பார்ட் எல்லாம் போட்டிங்கன்னா வெறும் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு two plus two plus single plus corner வந்து உங்களுக்கு நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம்னா. ஆனால் இந்த சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்தர் மாடல் சோஃபா செட்னா two plus two plus single plus corner வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பிராண்டாக இருக்கும்னா ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ரஸ் சீட்டிங்கோட வந்துடும். உங்களுக்கு ரெஸ்ட் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரானில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. கீழே வந்து பேக்கேஜ் ஸ்ப்ரிங்கும் ஃபார்ட்டி டூ டென்சிட்டியில் ஃபோமும் போட்டிருக்குன்னா இது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு ரூபா நாற்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குன்னா நம்ம வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் மூணாயிரம் ரூபா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியாக பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் வந்து திருப்பூர் COIMBATORE நீங்கள் எங்கே எடுத்தீங்கனாலும் சேம் இதே ரேட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ பார்க்க போகிற கார்னர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸுரி மாடலான கார்னர்னா வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரரூவா ஐம்பதாயிரரூவா அறுபதாயிரரூவா அந்த ரேஞ்ச் வரும்.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாலேருந்து முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்குள்ளார உங்களுக்கு ஒரு லக்ஸுரி மாடல் வந்து நம்ம காமிக்கிறோம். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two plus two plus single plus corner colour customise பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உங்களுக்கு பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு ஃபார்ட்டி டூ டென்சிட்டியில் வந்து உங்களுக்கு ஃபோம் போட்டு ரெஸ்ட்டு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சூப்பர் சாஃப்ட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோங்கண்ணா. இது வெளி மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாலேருந்து நாற்பத்தாறு ரூபா வரைக்கும் வரும்னா நம்ம வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த கார்னர் செட் கொடுக்குறோன்னா. சேம் இதே மாதிரி வேறு டிசைனில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பில்லோ டைப்பு, சப்போஸ் உங்களுக்கு பில்லோ வேணுன்னா பில்லோ வச்சுக்கலாம். பில்லோ இல்லாமல் எடுத்திங்கன்னா அடிஷ்னலாக ரெஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து பக்காவாக நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து ரெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ரெக்ரான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து two plus two plus single plus corner பார்த்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணி வெறும் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோன்னா இந்த ப்ராடக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கோல்டன் பீடிங் கொடுத்துருக்கோம். ரெஸ்ட்டில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் பீடிங் கொடுத்துருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு பில்லோ வேண்டாம் அப்படின்னீங்கன்னா எடுத்தீங்கனாலும் ரெஸ்ட்டும் அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு பக்காவாக ஃபினிஷ் கொடுத்துருக்கோம். இந்த ரெஸ்ட்டும் பக்காவாக ஃபினிஷ் கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளாரையும் உங்களுக்கு சூப்பர் சாஃப்ட் வச்சுருக்கோம்னா அது போக ரெஸ்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு ரெக்ரானில் வந்துடும். பேக்கெட் ஸ்ப்ரிங் வந்துடும். ஃபார்ட்டி டூ டென்சிட்டியில் வந்து ஃபோம் வந்துடும். டூ இயர்ஸ் வாரண்டியோட வெறும் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம கொடுக்குறாங்கண்ணா. ஆனால் இப்போ பார்க்க போகிற கார்னர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டிருக்கோம். ஃபார்ட்டி டூ டென்சிட்டியில் வந்து ஃபோம் போட்டிருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோப் மெட்டீரியலில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம்னா இது வந்து டஸ்ட் ப்ரூஃப் வாட்டர் ப்ரூஃபில் வந்துடும். இது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா full and full polish panel அடிச்சிருக்குங்கன்னா, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா பாலிசிங் பேனல் வந்துரும்னா, இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக ஃபோல்டிங் ஹெட்ரெஸ்ட்டும் வந்துரும்னா இது வந்து two plus two plus single plus corner. இதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு ரூபா அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நம்ம வெறும் முப்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு இவ்வளோ பெரிய லக்ஸுரி கார்னர் வந்து கொடுத்துறோம்னா இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட கொடுத்துடலாம். கலர் கஸ்டமைஸ் பண்ணிங்கன்னா இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌனில் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூவில் வந்து ஃபினிஷ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த மாதிரி என்ன மாதிரி எனி கலர் கேட்டிங்கனாலும் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணி அவைலபிளில் கொடுத்துடலாம். இந்த மாதிரி பிராண்ட் சோஃபா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி டூ டென்சிட்டி ஃபோம் போட்டு உங்களுக்கு வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் கொடுத்து உங்களுக்கு கலர் கஸ்டமைஸோட உங்களுக்கு பேனலோட, அதாவது பாக்ஸ் சைட்லேயும் பேனலும் உங்களுக்கு கார்னர்லேயும் பேனல் வச்சு வெறும் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு two plus two plus single plus corner வந்து நம்ம கொடுக்குறோம். மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு டு நாற்பது ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி இந்த சோஃபா கொடுக்குறோம். இதுக்கும் வந்து டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த ப்ராடக்ட் வேணும்னா வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே கொடுத்துக்கலாம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐயாக பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி கார்னர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு லக்ஸுரி கார்னராக வந்துடும். உங்களுக்கு கீழே அதே மாதிரி பேக்கெட் ஸ்ப்ரிங் வச்சு ஃபார்ட்டி டூ டென்சிட்டியில் ஃபோம் போட்டு கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு கார்னரில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் பட்டனில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணி டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். இதுக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம். நம்ம காமிக்கிற எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி இஎம்ஐயாக பஜாஜில் வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துக்கலாம். COIMBATORE மட்டும் கிடையாதுங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் பஜாஜ் ஈஸி இஎம்ஐ பண்ணிக்கலாம். பத்து சீட்ரு பா கார்னர் நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு பத்து சீட்டர் பாக்கார்னர் இருக்கு. வெளியில வந்து ஒரு பார்ட்டிஷனே வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு பார்ட்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மூணாயிரம் ரூபாய்க்கு பத்து சீட்டர் பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம். வெறும் முப்பதாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பதினொன்றுக்கு ஏழுக்கு ஆறில் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பாக்கார்னர் வந்து கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உங்களுக்கு ஃப்ளோக் மெட்டீரியலும் ஜூட் மெட்டீரியலும் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கலர் போட்டிருக்கோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபில் பண்ணியிருக்கோம். இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்கோம். ஃபார்ட்டி டூ டென்சிட்டி ஃபோம் போட்டிருக்கோம். இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐ பண்ணிக்கலாம். டூ இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியோட உங்களுக்கு வந்துடும்.
இந்த ஆஃபர் நம்ம COIMBATORE TIRUPUR இருக்க நம்ம RAKSHA FURNITURE கொடுத்துட்டு இருக்காங்க. கீழே நம்பர் கொடுத்துருக்கா, மறக்காம கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.